ஒரு ஜாதகத்தில் லக்னத்தில் ஆரம்பித்து ஏழு வீடு, அதாவது கிளாக் வைஸில் எடுத்துக்கலாம். வலதுபுறம் என்று சொல்கிறோம்ல, வலதிலிருந்து இடது பக்கம் சுற்றுவது அது கிளாக் வைஸ். ஆன்டி வைஸ் என்பது இடதுபுறத்திலிருந்து வலது பக்கம் வருவது. இந்த லக்னம் எதுவாக இருப்பினும் அதில் கவலையே இல்லை சுவாமி, எந்த லக்னமாக அது இருக்கட்டும். அந்த லக்னம் நம்ம ஜாதகத்தில் ஜாதக கட்டத்தில் ராசி கட்டத்தில் லக்னம், லக்னத்தில் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு ஏழு கட்டங்கள் வரை கிரகங்கள் வரிசையாக அமர்ந்திருந்தால், இந்த கிரகங்கள் எல் எந்த விதமான கிரகங்களாக இருக்கட்டும், சனி இருக்கட்டும், சூரியன் முதல் சந்திரனாகட்டும், புதனாகட்டும், ராகுவாகட்டும், செவ்வாயாகட்டும், சனி குருவாகட்டும், சனி பகவானாக இருக்கட்டும், யாராகனா இருக்கட்டும், அவை வரிசையாக ஏழு விடத்தில், அதாவது காலி இல்லாமல் ஏழாம் இடம் வரைக்கும் ஏழு வீடு வரை அமர்ந்திருந்தால் அது வந்து வீணை யோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது. இதனுடைய விளக்கத்தை விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். அரகர நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னன்னா, இந்த வீணை யோகம். அவருடைய சுய ஜாதகத்தில் என்னென்ன யோகங்கள்லாம் இருக்குதோ அந்த யோகமெல்லாம் எவ்வாறு நம்மளுக்கு வேலை செய்யும்னா, சாதாரணமாக மற்ற கிரகங்கள் கொடுக்கின்ற யோகத்தை விட இந்த வீணை யோகம், அதாவது எப்படி சொல்கிறதுனா, கிரகங்கள் வரிசையாக நின்று ஒரு ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து லக்னத்திலிருந்து ஏழு வீடு வரைக்கும், அதாவது ஏழாம் இடம் வரைக்கும் வரிசையாக கிரகங்கள் காலி இல்லாமல் அமர்ந்திருந்தால் அது வீணை யோகம் ஏற்படும். ஏனென்றால் கிரகங்களின் சுழற்சி தன்மையிலையும், அதாவது ஒவ்வொரு கிரகத்தினுடைய சுழற்சி தன்மையிலும் அவர் வருகின்ற பரிவர்த்தனை யோகத்திலையும், அவர் கிடைக்கின்ற பரிவர்த்தனை யோகம், அதாவது பார்வை பரிவர்த்தனை யோகத்திலையும், எதிர்க்கு இருக்கக்கூடிய கிரகத்தில், அதாவது காலியாக இருக்கக்கூடிய கட்டத்தில் இருக்கக்கூடிய பார்வை படும் பொழுதெல்லாம் இவருடைய பாக்கியம் அனைத்தும் பெற்று காணப்படுவார். வாழ்நாள் முழுவதுமே கிடைக்குது. லக்னத்திலிருந்து ஏழு வீடு வரைக்கும் ஐயா, அதாவது இவருக்கு இயல், இசை, நாடகம், நடினம் என்னென்ன வேலைகள் தெரியும், ஆயர்களை அறுபத்தி நான்கும் இவருக்கு அத்துப்படியாக இருக்கும். எந்த துறையை அனுப்பிச்சினாலும் இவங்க வெற்றி பெற்றே வருவாங்க. சாதாரணமாக ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னம், லக்னத்துக்கு இரண்டாம் இடம் அல்லது மூன்றாம் இடம், நான்காம் இடம், ஐந்தாம் இடம், ஆறாம் இடம், ஏழாம் இடம், இதை வரிசைப்படுத்திருக்கும் போது எல்லா கிரகமும், ராகுவானா இருக்கட்டும், சூரியன் முதல் சனி பகவான் வரைக்கும் எந்த கிரகமும் இந்த வரிசையில் அமர்ந்திருந்தாங்கன்னா அவங்க எதையும் வல்லமை செய்யக்கூடிய அமைப்பை பெறுவார்கள். அதாவது வாழ்க்கை ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் சாமி, ஒரு இருபது வயது, அதாவது இருபத்தைந்து வரை வரைக்கும் இவர்களுடைய வாழ்வாதாரம் கடினமாக காணப்படும். அதுக்கப்புறம் இவங்களுடைய வேலை அமைப்பாகட்டும், அதாவது எந்த வேலை கொடுத்தாலும் சரி, இவங்க சரக்குகளை ஏற்றி இறக்குவதும், அதாவது எப்படி சொல்றதுன்னா ஒரு கப்பல் துறையில் வேலை செய்யக்கூடிய அமைப்பை பெறுவார்கள். நீர்நிலைகளாகட்டும், அயல் நாடுகளாகட்டும், வெளியுறவுத்துறையாகட்டும், இந்த டிரான்ஸ்போர்ட்டுன்னு சொல்கிற மாதிரி கனரக வாகனங்களை தயாரிக்கக்கூடிய நபராகவும், ஒரு ஒரு கம்யூனிகேஷன் சொல்கிற மாதிரி ஒரு கம்பெனியில் மூலப்பொருட்கள் தயாரிக்கிற அளவுக்கு இவங்களுக்கு சக்தி படைத்த அளவுக்கு ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, எதையும் செய்து முடிக்கின்ற தன்னம்பிக்கை பெறுவாங்க. இறைவனே இவங்களுக்கு தந்தருள்வான். ஏன்னா அந்த தசா இருப்பு ஒவ்வொரு இடத்துலையும் பரிவர்த்தனை யோகம் பெறும், பார்வை பரிவர்த்தனை யோகம் பெறும். அந்த காலியாக இருக்கக்கூடிய இடத்துல எல்லாம் ஃபில்லப் ஆகிடும். ஏழுக்கு அப்புறம் எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று அப்படின்ற மாதிரி பன்னிரெண்டு வரைக்கும் அந்த பார்வைகள் முழுவதும் அந்த இடத்துல பாக்கியம் பெறும் பொழுதெல்லாம் அது பணவரஸ்தானம் வரக்கூடிய இடம், அதுவும் தொழில் ஸ்தானம் எல்லாம் விருத்தி செய்யக்கூடிய இடமாகவும், பார்வைகள் ஒன்றிலிருந்து ஏழாம் இடத்துக்கும் ஏழாம் இடத்திலிருந்து ஒன்றாம் இடத்துக்கும் பார்வை பரிவர்த்தனை யோகம் பெறுவது, இரண்டாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்துக்கு பார்வை பரிவர்த்தனை யோகம் பெறுவது, மூன்றாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்துக்கு பார்வை பரிவர்த்தனை யோகம் பெறுவது, நாலாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்துக்கு பார்வை பரிவர்த்தனை யோகம். அவங்களுடைய தொழிலாகட்டும் வேலையாகட்டும் எல்லா துறையிலும் விவசாயம் ஆரம்பிச்சையா, பட்டு சேலை நெய்யறதுலேருந்து பட்டு தொழில் செய்யறதுலேருந்து அவனுடைய தொழில் வந்து ஒரு பெரிய கம்யூனிகேஷன்ல இருக்கும். உணவு சார்ந்த விஷயத்தில் பார்த்தோன்னா ஹோட்டல் வச்சு நடத்துவார். அவரே பார்த்தோன்னா தயாரிப்பாளராகவும் விவசாயத்தை செய்வார். அவரே ஒரு முதலீடு போட்டு ஒரு கம்பெனி திறந்து வச்சிருப்பார். அவரே ஒரு ஹாஸ்பிட்டல் வச்சு நடத்துவார். எல்லா துறைகளிலும் பெரிய வெற்றியை காணக்கூடிய யோகம் என்றால் அந்த வீணை யோகம் படைத்தவர்களுக்கு இந்த வீணை, அதாவது வரிசை படைத்தோம், லக்னத்திலிருந்து வரிசையாக ஏழாம் வீட்டு வரைக்கும் கிரகங்கள் அமர்ந்திருந்தால் அது வீணை யோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது. அதாவது இவருடைய வெற்றியை எவராலும் தடுக்க முடியாத அளவுக்கு உச்சத்துக்கு செல்லக்கூடிய அமைப்பை பெறுவது. ஒரு மனிதன் தனிப்பட்ட முறையில் இயங்காம எந்த துறை கொடுத்தாலும், அதாவது எப்படி சொல்றதுன்னா எந்த துறைனா கொடுங்க அவர்கிட்ட, எந்த டிபார்ட்மெண்ட்டுனா கொடுங்க ஐயா, ஐயா போலீஸ் துறை கொடுக்குறீங்களா அதுலேயும் வின் பண்ணி வந்துடுவார். ஒரு ஐஏஎஸ் துறையா ஐஏஎஸ்எல் வின் பண்ணுவார். ஒரு அரசியல்வாதி போகிறீங்களா அரசியல்வாதிலையும் பெரிய வின்னிங்கில் வருவார். ஒரு மேடை பேச்சு கூப்பிட்றீங்களா அவர் பார்த்தா மேடையில் அருமையாக பேசுவார். உடனே புலமை பரவில் பார்த்தோன்னா அவர் இயல் இசை நாடகம் போட்டியில் என்ற மாதிரி ஒரு மனிதன் எல்லா துறையை விட இந்த இசையல் இசை நாடகம் போட்டி இந்த பாடல் இவையெல்லாம் வந்து ரொம்ப கடினமானது. தனிப்பட்ட முறையில் அங்கீகாரம் பெற முடியாது. இந்த துறையில் இருக்கிறவங்களாம் தனிப்பட்ட முறையில் அங்கீகாரம் பெற முடியாது. ஆனால் வீணை யோகத்தை பெற்றவருக்கு எத்துறையும் சாதாரணமாக செயல்படுத்துவாங்க. இந்த இறைவனை வீணை பாடி இலங்கேஸ்வரன் சிவன் நுனி வீணை பாடி இலங்கேஸ்வரன் பட்டத்தையே பெற்றோம். இதுதான் அந்த வீணை யோகமே சொல்றதுக்கான காரணமே. லங்கேஸ்வரன் ராவணன் என்று சொல்றோம் இல்லை, ராவண பெருமான் அவர் வந்து அவருக்கு ராவணேஸ்வரன் என்ற பட்டமே எப்படி கிடைச்சுன்னா, வீணை மீட்டி பாடினார். தன்னுடைய கைகால்களை நரம்பாக்கி இறைவனை மீட்டி பாடும்பொழுது தான் தன்னுடைய, அதாவது எப்படி சொல்றதுன்னா, தன்னுடைய நரம்புகளை எடுத்து தைச்சாராம். அந்த வீணையாக ஆக்கி உடலில் இருந்த நரம்புகளை எல்லாத்தையும் உருவிட்டு வீணையாக எடுத்து இறைவனை பாடிய பிறகுதான் அவருக்கு ராவணேஸ்வரன் என்ற பட்டமே கிடைச்சது. அந்த வீணை யோகம், எவரையும் வெல்ல முடியாத திறமை. இறைவனே மனிதனாக பிறந்து கொன்றால்தான் அந்த அவரை வெல்ல முடியுமா அப்படின்னா பார்த்துங்க. இறைவனே மனிதனாக பிறந்து அவ்வளோ கஷ்டப்படணுமா, அதுக்கப்புறம் வந்து தான் அவரை கொல்லணும்னு சொல்கிற வரமே வாங்கியிருக்காங்க. அப்போ எவ்வளோ பெரிய சக்திவாலியாக இருப்பார். அதுதான் வீணை யோகம். எவரும் வெல்ல முடியாத தனித்திறமை என்று சொல்கிறோம் இல்லை. ஒரு மனிதன் எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சாதாரணமாக, ஏன்னா அவர் நவ கிரகங்களையும் பஞ்சபூதத்தையும் அடக்கி வச்சிருந்தார். அவர் கட்டுக்குள்ளே வச்சார். இறைவனுக்கு அடுத்தபடியாக யாரானா ராவணேஸ்வரன் என்று சொல்றவர் தான் பஞ்சபூதத்தையும் நவ கிரகங்களையும் கட்டுப்படுத்தி பெரிய லெவலில் அரசாளம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற்ற இந்த லங்கேஸ்வரன். அதனால தான் வீணை யோகம், பெரிய கட்டுப்படுத்தும் தன்மை, உலகத்தை ஆளக்கூடிய ஆளுமை, இவையெல்லாம் அவங்களுக்கு சாதாரணமாகவே வந்துடும். எந்த துறை கொடுத்தாலும் அவங்க சாதாரணமாக வெளியே வந்துடுவாங்க. லக்னம், லக்னத்திலிருந்து ஏழாம் வீடு வரைக்கும் ஐயா கிரகங்கள் அமர்ந்திருந்தால், அது சுப கிரகமாக இருக்கட்டும் பாப கிரகங்களாக இருக்கட்டும், வரிசைப்படுத்தி இருக்கக்கூடிய அமைப்பு இது வீணை யோகம் எனப்படும். நன்றி, வணக்கம்.